போகம் சுகபோகம் சிவபோகம் அது நித்தியம் ஏகம் சிவம் ஏகம் சிவம் ஏகம் இது சத்தியம் நலமங்கலம் உரும் அம்பல நடனம் அது நடனம் பல நன்கருள் சிவசங்கர படனம் அது படனம் மண்ணு மண்ணுவிந்தையே சூழல் என்ன நிந்தையே கோதுவிண்ட சிந்தையே கோயில் கொண்ட தந்தையே அன்பு முந்து சிந்தையே அம்பலம் கொள்விந்தையே இன்பமென்பன் எந்தையே எந்தை தந்தை தந்தையே ஞான சித்தி புறத்தனே நாத சக்தி பரத்தனே வானமுத்த தரத்தனே வாத வித்தை வரத்தனே எனப்ப நல்லவா நினைக்கும் இன்னஞ்சொல்லவா தாயின் மிக்க ി വല്ലവാ പലത്തിൽ തണ്ണം പലത്തിൽ പൊണ്ണും പലത്തിൽ തുണ്ണു നളത്തനേ പദത്തിൽ പണ്ണും പരത്തിൽ തുണ്ണും പരത്തിൽ മണ്ണും കുലത്തനേ ആയവായേയമായ ഞായവദിയേ തൂയവായ ഗായ ദേയതോയമേയ ജ്യോതിയേ गीतवादवादवादिये सुदवादपाद नाद सुदजाद ज्योतिये अङ्गमङ्ग अङ्गलिङ्ग ज्योति ज्योति ज्योतिये अत्त अत्त ஆதி ஆதி ஆதியே சுத்தித்தப்த நிற்த்த ஜோதி ஜோதி ஜோதியே அஞ்சல் அஞ்சல் என்று வந்து நெஞ்சமர்ந்த குழகனே வஞ்சன உண்ட நின்ற அழகனே தொண்டர் கண்டு கண்டு கொண்டுள் உண்ட இன்பனே அண்டர் அண்டம் உண்ட விண்டு தொண்டு மண்டும் அன்பனே கந்த தொந்த காலமே எந்த எந்த கோலமே என்றும் என்றின் ஒன்று மன்றுள் நன்று நின்ற ஈசனே ஒன்றும் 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 ஒன்றதென்ற தேசனே எட்ட வெட்டி ஒட்ட ஒட்டும் இட்ட திட்ட கீர்த்தியே அட்டவட்ட நட்டமிட்ட भट्ट मूर्ति सेरिगार सारवार सीरगार ऊरणे ओर्गुगार तेर तीरवाूरणे ஐயர் ஐயனையும் வையம் பெகன்றும் நின்ற ஐயனே பாசநாச பாத தேச ஈசனே வாச தாசர் நேச காச வாசகாசபேசனே உரியதுரிய பெரிய வெளியில் ஒளியில் ஒளிசை நடனனே பெரிய அரிய பெரிய முடைய பெரியர் இதய படனே அகிலபுவன உயிர்கள் தழைய அபயம் உதவும் அமலனே அயனும் அறியும் மரணும் மகிழ அருளும் நடன விமலனே அகர உகர மகர மகர அமுத சிகர சரணமே அபர சபர அமன சமன அமல நிமல சரணமே தகர ககன நடன கடன சகல வகள சரணமே சகுண நிகுண சகமணிகம சகித விகித சரணமே அனக வனஜ அமிர்த அமிர்த அகல அகில சரணமே அதுல வனத அசுத சரணமே தனக கனக சபய அபய சரத வரத சரணமே சதுர சதர சகச சரித தருண சரண சரணமே உளமும் உணர்வும் உயிரும் ஒளிர ஒளிரும் உருவ சரணமே உருவின் உருவும் உருவுள் உருவும் உடைய தலைவ சரண இதய கமல மதன இறை கொள் இறைவ சரணமே இருமை ஒருமை நலமும் அருளும் இனிய சமூக சரணமே அடியும் நடுவும் முடியும் அறிய சரணமே அடியர் இதய வெளியில் நடனம் அதிசை அதிபசரணமே ஒடிவில் கருணை அமுதம் உதவும் உபல வடிவ சரணமே உலகம் முழுதும் உறைய நிறையும் உபயச சரண சரணமே அறிவுள் அறியும் அறிவை அறிய அருளும் நிமல சரணமே அவசம் உருமை அடியர் இதயம் அமரும் அமல சரணமே எரிவில் உலகில் உயிரை உடலில் இறைவ சரணமே எனையும் ஒருவன் எனவுள் உணரும் எனது தலைவ சரணமே நினையு நினைவு கனிய இனிய நிறைவு தருக சரணமே நினையும் எனமை புரியும் செய்யும் நெறியில் சரணமே வனையும் மதுர அமுத உணவு மலிய உதவு சரணமே மருவு சபையில் நடன வரத வருக வருக சரணமே நினைக்கில் நெஞ்சம் இனிக்கும் என்ற நிறுத்த மன்றில் பொருத்தனே நினைக்கும் அன்பர் நிலைக்க நின்று பொறுத்துகின்ற கருத்தனே மயங்கி நெஞ்சு கலங்கி நின்று மலங்கி ஆண்டவா பயங்கி நின்று துலங்கு மன்றில் இலங்கு ஞான தாண்டவா களங்கவாத களங்குள் சூதர் உளங்கொழாத பாதனே கலங்கிலாத உளங்கொள் வாருள் விலங்கு ஞானநாதனே தடுத்த மலத்தை கெடுத்து நலத்தை கொடுத்த கருணை தந்தையே தனித்த நிலத்தில் இனித்த குலத்தில் குனித்த அடிகோள் எந்தையே எச்ச நீட்டி விச்சை காட்டி अचोटुम् इन्बने अच्छं वोटि अच्छुनाटि वै चुल्लाम् अन्बने सभा शिव मगा शिव सदा शिवा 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 सदा शिवा सदा शिवा सदा शिवा सदा शिव वा शिवा सदा शिव मगा शिवा दया शिवा वा शिवा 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 शिवा